Sri Varahi ஸ்லோகம் இது. ஓம் குண்டலிபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரயநாசினி அஷ்டகாமப்பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை உங்களுக்கு எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. பூஜை செய்யும்போது வாராகியோட இந்த ஸ்லோகத்தை நீங்கள் தினமும் சொல்லலாம். ஈவினிங்கில் இல்லை காலையில் தினமும் சொல்லலாம். அப்படி இல்லை என்னால் சொல்ல முடியல அப்படின்னா எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் சொல்லலாம். முக்கியமாக பஞ்சமி திதியில் சொன்னீங்கன்னா பலன் அதிகமாக கிடைக்கும். இதுக்கு வாராகி அம்பாளை பஞ்சமி திதியில் நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 பஞ்சமிக்கு வழிபட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். வாராகி அம்மா அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க. நீங்களும் இந்த ஸ்லோகத்தை கேட்டு பயன்பெறுங்க. நீங்களும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.